வணக்கம்மா.
காலை வணக்கம்ப்பா. இன்னைக்கு சித்திரை 1ப்பா. அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு சனிக்கிழமை நைட்டுங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டேங்க. எல்லாம் வலிச்சு தொடச்சி எல்லாம் கழுவி சாமி ரூமெல்லாம் கிளீன் பண்ணி மனசுக்கு சந்தோஷமா இருக்குங்க.
அம்மா, என்ன கோலம் போட்டுட்ருக்கியா?
ஆமாம்மா,
முடிஞ்சா போட்டு?
முடிஞ்சதுமா.
இது எவ்வளோ புள்ளி?
இது 17 புள்ளிமா. 17 புள்ளியில் 3 லைனு, ஒன்று விட்டு ஒன்று. இந்த லாஸ்ட்டில் 3 லைனு, அந்த லாஸ்ட்லேயும் 3 லைனு.
இந்த கோலம் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இன்னும் ஃபுல்லாக முடிக்கல. அம்மா போட்டு முடிச்சுட்டு காமிப்பாங்க உங்கள் எல்லாத்துக்கும்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. கோலமெல்லாம் போட்டாச்சுங்க. கோலமெல்லாம் போட்டுட்டு பழங்கள்லாம் எடுத்து ரெடி பண்ணி பாப்பா எல்லாம் எடுத்து வச்சிருக்குங்க. எல்லாம் எடுத்து நான் வச்சு சாமி ரூம்ல எல்லாம் வைக்கலாங்க. வாங்க போய் பார்க்கலாம்.
அம்மா, எல்லாம் எடுத்து வச்சிட்டேன்.
சரி, சொல்லிடுறேம்மா.
என்னென்ன நிலை சொல்லிடுறியா கொஞ்சம் எல்லாத்துக்கும்? காமிச்சிரு ஃபஸ்ட்டு என்னென்ன எப்படி வைக்கணும்.
இது வந்து காசு, காயினு, காயின்மா, பணம்.
இப்படி தான் வைக்கணுமா?
இப்படி வைக்கணும். இப்படி வச்சு அங்கே எடுத்து கண்ணாடி கிட்ட வைக்கணுமா.
இது கண்ணாடி வைக்கணுமா? ஓகேம்மா.
நீ வச்சிடுறியாம்மா?
வச்சிடலாமா? ஒரு நிமிஷம், என்னென்னு சொல்லிடலாம். இது வெத்தலை,
வெத்தலை, பாக்கு, பூமா, சரடு, வளையல், குங்குமம், மஞ்சள், பூமா, தீர்த்தம்.
இது என்னம்மா தீர்த்த இதாம்மா? சரிம்மா. இது எதுக்குமா? அரிசி பருப்பு.
அரிசி, பருப்பு, உப்புமா.
சரிம்மா.
எப்பவுமே நம்ம வீட்டில் செல்வாக்கா நம்ம இருக்கணும். மற்றவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த மாதிரி வச்சு கும்பிடணுங்க.
ஓகேம்மா.
எல்லா கனிகளெல்லாம் வச்சுருக்கிறோமா. எல்லா கனியும் வச்சு, முக்கனினா மாம்பழம், எலுமிச்சம்பழம், வாழைப்பழம் வச்சுருக்கு. மற்ற நம்மளுக்கு விருப்பப்பட்ட பழங்கள்லாம் வச்சுக்கலாமா.
ஓகேம்மா.
கொய்யாப்பழம், ஆப்பிள், ஆரஞ்சு, திராட்சை,
ஓகேம்மா.
வெள்ளரி பழம், பலாப்பழம் எல்லாமே இதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாமா.
சரிம்மா, எடுத்து வச்சிட்றியா?
சாமி. நீ எடுத்து வச்சிருமா.
இல்லை, நீயே எடுத்து வைம்மாப்பா.
நீ எடுத்து வைமா.
சரிம்மா. சரி
எடுத்து வச்சது பின்னாடி காட்டுறேங்க. இங்கே காமிச்சது எல்லாமே எடுத்து பூஜை அறையில் வச்சுட்டுங்க. நைட்டு தூங்கி எழுந்திரிச்சு காலையில் வந்து எல்லாரும் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து கண்ணாடி மூஞ்சியில் முழிச்சிட்டு இந்த காயினு, நகை இதெல்லாம் வச்சுருக்கிறவங்களங்க வந்து சாமியை கண்ணாடி பார்த்து முழிச்சிட்டு அப்புறம் போய் குளிச்சுட்டு வந்துட்டு மறுபடியும் தீபம் போட்டு எல்லாம் இருக்கிறவங்கெல்லாம் சாமி கும்பிடணுங்க. குளிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிடும் போது காலையில் பார்க்கலாங்க. இன்னைக்கு நான் என்னென்ன பண்ணுறேன்னு பார்த்துடலாம். சாமி கும்பிட்டு கோயிலுக்கு 9 மணிக்கு தான் அங்கே பூஜையாமா. அதனால சாமி கும்பிட்டு கோயிலுக்கு போகிறப்பா.
சரிம்மா.
போயிட்டு வந்து டிஃபன் வேலை ஆரம்பிக்கணும்.
அம்மா சாமி கும்பிட்டாச்சா?
சாமி கும்பிட்டாச்சுப்பா.
சரி, ஓகேம்மா.
கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறப்பா.
கோயிலுக்கு போயிட்டு வந்தால் சமைக்க போறியா?
ஆமாம்மா, கோயில் பூஜை டிஃபன்மா.
சரிம்மா. இன்னைக்கு என்ன
டிஃபன் இட்லி, பூரி, ஊத்தாப்பம். அதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு சாம்பார், சட்னி, மசால், ஒரு உளுந்து வடை, ஒரு ஸ்வீட்டுமா, காஃபிமா.
இத்தனையும் செஞ்சிருவியாம்மா?
செஞ்சிருவேம்மா.
இது என்ன வந்து உட்காந்துட்ட? டிஃபன் செய்யறேன்ட்டு வந்து உட்காந்துட்டேன்.
இப்பதாம்மா கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்மா, சாமி கும்பிட்டு வந்தோம்மா. ஒரு 2 நிமிஷம் உட்காந்துட்டு போய் சமைக்க போறோம்மா.
ஓ சரிம்மா. அப்படியே சமையல் செய்யறத பார்த்துடலாமா?
பாத்திரலாம்.
என்னம்மா பண்ணிட்டு இருக்க இங்க?
கொஞ்சம் டீ சூடு பண்ணிட்டு இருக்கிறேம்மா.
ஏன் கொஞ்சம் டயர்டாயிடுச்சாக்கா இப்போவே?
டயர்டாயிடுச்சுமா. சாமி கும்பிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்னா அப்புறம் சரி கொஞ்சம் டீ குடிச்சிட்டு வேலையை ஆரம்பிச்சுக்கலான்ட்டுமா.
சரி சரிம்மா. சரிம்மா. சரி, டீ குடிச்சிட்டு அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து வைப்போமா?
வைக்கலாமா?
சரிம்மா.
சரி.
சாம்பார் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சாம்மா?
ஆமாம்மா, முதல்ல சாம்பார் வச்சுக்கலாமா.
ஓகே. இது என்ன பண்ணியிருக்க?
பாசிப்பருப்பு போட்டிருக்கேம்மா. கொஞ்சம் துவரம் பருப்பு, கொஞ்சம் பாசிப்பருப்பு சாம்பாருக்கு.
அப்புறம்
ஒரு பச்சை மிளகா போட்டோம்மா.
அப்புறம்
கேரட்டு ஒரு, இது இட்லி சாம்பார்.
ஒரு கேரட். இது என்ன என்ன சாம்பார் இது? ஓகேம்மா. அப்புறம் என்ன 2-3 பீன்ஸு, ஒரு
பீன்ஸு, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளிம்மா.
இதெல்லாம் அப்படியே கட் பண்ணி போட்டுறதா?
ஆமாம்மா, அப்படியே கட் பண்ணி போட்டு கொஞ்சம் விளக்கெண்ணெய், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ஒரு பூண்டு போடணுமா.
ஓ ஓகேம்மா.
போட்டு எல்லாம் வேக வச்சுட்டு தாளிச்சுட்டு போகணுமா.
அவ்வளோதான் டிஃபன் சாம்பாரா?
அவ்வளோதான் டிஃபன் சாம்பார்.
சரிம்மா. இதெல்லாம் போட்டுரு. சரியா?
சரி சரிம்மா சரிம்மா.
போட்டு காமிக்கலாம்.
இதில் போட்டு முதல் சாம்பார் வச்சுக்கலாம்.
ஓகேம்மா.
அப்புறம் மசாலா பண்ணணும் பூரிக்கு.
ஓகேம்மா. மாவு பிசையணும்.
அதுக்கு மாவு பிசையணும், தேங்காய் சட்னி செய்யணும்.
ஓகே ஓகேம்மா. இதை பார்த்துடலாம். ஒன்று ஒன்றா பார்த்துடலாமா?
சரிம்மா. ஆமாம்,
ம் சரிம்மா. சாம்பார் கட் பண்ணிட்டியா?
கட் பண்ணுறேம்மா.
ஓகேம்மா.
கட் பண்ணி போட்டு.
ம் இந்த ஒரே வேலை சித்தாக்கண்ணினால
ஆமாம்மா,
எப்படி இருக்கு? இதுதான் நோம்பியே வரக்கூடாது.
நோம்பி வரணும்மா.
ஏன்?
நோம்பி வந்தாதான் நல்லா இருக்கும், புத்துணர்ச்சியோட இருப்போம்மா. நோம்பி வராட்டி சுறுசுறுப்பு இல்லாம இருப்போம். இப்போ நோம்பி வந்து
இனி ஃபுல்லா ஊர் நோம்பி வந்துடும்.
மாரியம்மன் நோம்பி, ஊர் நோம்பிகள்லாம் நிறையா வரும். சித்திரை மாசம் வந்தாலே எல்லாம் ஊர்கட்டு நோம்பி தான் நிறையா.
ஓ
அப்புறம் ஆடி மாசம் வந்தாதான், ஆடி நோம்பி வந்தாதான் ஆடி எல்லா நோம்பியும் அழைச்சிட்டு வந்துடும். வெங்காயம் அஞ்சு போட்டோமா.
உனக்கு சமைக்கிறது போரே அடிக்கிறது இல்லையாம்மா? இத்தனை வேலை செஞ்சு எப்படி டயர்டே ஆக மாட்டேங்கிறியா?
டயர்ட் ஆகும்னு சொல்றியாமா?
டயர்டாக தான் இருக்கிறையாட்டிருக்கு.
நான் டயர்ட் ஆயிட்டேன்னா அப்புறம் உனக்கு தான்மா வேலை.
டயர்ட் ஆகக்கூடாது எங்கள் அம்மா அப்படின்னு நீ நினைக்கணும்.
ஆமாம் ஆமாம். இது என்னம்மா அப்படியே அப்படியே கட் பண்ணி போட்டுறதா?
ஆமாம்மா, வெந்துருச்சுன்னா அப்புறம் இறக்கி அப்படியே தாளிச்சுக்கலாமா.
சாம்பார் பொடி மட்டும் போட்டு தாளிச்சிடறதா அப்படியே?
ஆமாம்மா, சாம்பார் இட்லி சாம்பார்.
இதுவும் ஈஸியாக தான் இருக்கே. ஓகேம்மா.
சாப்பாட்டுக்குன்னா வேறு மாதிரியாக வைக்கணுமா.
ஓ,
இது இட்லி சாம்பார்னால இப்படி இந்த மாதிரி செஞ்சுட்டோம்மா.
இந்த மாதிரி செஞ்சிட்டியா? சரிம்மா.
ஒரு பூண்டு ஒன்று போட்டு இறக்கி வைக்கல கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு சாம்பார் தூள் போட்டு தாளிச்சு விட்டுக்கலாமா.
ஓகேம்மா, சரிம்மா.
சாம்பாருக்கு ரெடி பண்ணிட்டோமா. பூரிக்கு மாவு பிணையிற
இட்லிக்கு மாவு எடுத்து வச்சிட்டியாம்மா?
எடுத்து வச்சிட்டோம்மா. இதான் இட்லிக்கும் ஊத்தாப்பத்துக்கு மாவு எடுத்து வச்சிட்டேன்.
இட்லி ஊத்தாப்பதுக்கு மாவு.
சாம்பார் பருப்பெல்லாம் வெந்துருச்சுன்னா, காய் பருப்பெல்லாம் வெந்துருச்சுன்னா இறக்கி சாம்பார் தூள் போட்டு தாளிச்சு விட்டுக்கலாமா. தாளிச்சுனா சாம்பார் ரெடி ஆயிரும். அப்புறம் மசால் பண்ணணும். பூரிக்கு மசால் பண்ணிவிட்டு தேங்காய் சட்னி பண்ணணும். நல்லா பண்ணி வச்சுட்டு
மாவு பிசைஞ்சு தேங்காய் சட்னி பண்ணிடலாமாம்மா?
அதான் மாவு பிசைஞ்சு வச்சுட்டு தேங்காய் சட்னி பண்ணி வச்சுட்டோன்னா சாம்பார் ரெடி ஆயிரும்.
சரிம்மா
அப்புறம் மசால் பூரி மசால் பண்ணிக்கலாமா.
சரிம்மா சரி.
தேங்காய் சட்னி பண்ணிக்கலாம். தேங்காய் போட்டிருக்கேங்க, உப்பு போட்டுக்கலாம், 2 பச்சை மிளகா போட்டுக்கலாம், பூண்டு ஒன்று போட்டால் நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். கருகாப்பிள்ளை இது கொஞ்சம் நல்லா அரைச்சிக்கலாமா. அரைச்சிட்டு அப்புறம் பொட்டுக்கடலை போட்டுக்கலாம், அப்போதான் நல்லாயிருக்கும். முதல்ல பொட்டுக்கடலை போட்டுட்டோம்னா தேங்காயும் பச்சை மிளகாயும் ஒரே மாதிரி அரைச்சோம்னா நைஸ் ஆயிரும்.
ஓ, ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி தேங்காய் சட்னி செய்கிறியோ?
ஆமாம்மா, ஹோட்டலில் இது மாதிரி தான் செய்வாங்க. இங்கே பாருமா, இது மாதிரி அரைச்சிட்டு கொஞ்சம் பொட்டுக்கடலை போட்டால் போதுமா, தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும். அவ்வளோதான். லேசாக தண்ணி ஊற்றிக்கலாமா. சாம்பார் ரெடி ஆயிடுச்சுமா. சாம்பார் தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இட்லி தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன்.
ஓகேம்மா.
உருளைக்கிழங்கு இல்லைம்மா, உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கேன்.
மசாலா செஞ்சிட்டியாம்மா? அந்த சைடு என்ன வச்சுருக்க?
அந்த சைடு இட்லி தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். கொதிச்சோடனே இட்லி ஊற்றி வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கேன் மசாலுக்கு.
ஓகேம்மா. மசாலுக்கு வெங்காயம் கட் பண்ணணுமா?
வெந்தோடனே வெங்காயம் கட் பண்ணணுமா.
ஓகேம்மா.
வெங்காயம் கட் பண்ணி தக்காளி நான் போட மாட்டேம்மா மசாலுக்கு.
ஓ,
குருமாக்கு மட்டும்தான் தக்காளி போடுவேன், மசாலுக்கு தக்காளி போட மாட்டேன். தண்ணி கொதிச்சிருச்சுமா. உருளைக்கிழங்கு குக்கரில் வச்சுருக்கேன். இட்லி ஊற்றிக்கலாமா. இப்படி நான் தண்ணி தொட்டு தான் இப்படி இப்படி வச்சோம்னா நல்லா புளியாக இதாகும்.
ஒருத்தர் எண்ணெயில் ஊற்றுறாங்க, அது டேஸ்ட்டாக இருக்குமா என்ன? ஒரு நாளைக்கு செஞ்சு பார்க்கணும்.
செஞ்சு பார்க்கலாமா. எனக்கு எண்ணெயில் என்ன பிடிக்கிறதே இல்லைம்மா எப்பவுமே.
ம், உனக்கு இட்லினா தான் ஃபேவரேட்டு.
ஃபேவரட். இப்படி பாட்டி இப்படியே தான் செய்வாங்கம்மா எங்கள் அம்மா.
ஓ,
அதனால எனக்கு இப்படியே செஞ்சு பழக்கம். இட்லி ஊற்றிக்கலாமா?
ஓகேம்மா. ஆனால் இந்த இட்லி கொஞ்சம் டேஸ்ட்டு தானே.
எண்ணெயில் ஊற்றி அப்படியே வச்சு கொஞ்ச நேரம் அதை எடுத்து வச்சு அப்புறம் என்னமோ கொஞ்சம் ஆறுன பின்னாடி அது என்னமோ கரண்டி போட்டு எல்லாம் தோண்டி எடுத்து போடுறாங்கம்மா. அது செஞ்சு பார்த்தது.
நம்ம என்ன செஞ்சு பார்த்ததில்ல அது ஒரு
அது மாதிரி சட்டி இல்லை வாங்கணும், புதுசாக வாங்கி.
மேலே ஒரு குக்கர் இருக்கே, அதுக்கு இட்லி குக்கர்.
இட்லி குக்கர் இருக்குதுமா, அது வேணா எடுத்து.
ம். அது நிறைய.
இல்லைம்மா, இட்லி சட்டியில் அப்படி வைக்கிறாங்கம்மா, சில்வரில்.
ஓ
சில்வரில் அப்படி இருக்குது. இதே மாதிரி சட்டியில் எண்ணெய் தொடச்சி வைக்கிறாங்க. நம்ம மேலே இருக்கிற வந்து இட்லி குக்கர், அதில் செஞ்சு பார்க்கலாம்.
ஓ, அது எப்படி இட்லி குக்கர் இட்லி ஆச்சுன்னா விசில் அடிக்குமா?
அது விசில் வருமா?
பாரா எப்படி எல்லாம் டெக்னாலஜி வளர்ந்துருக்குதுன்னு.
ஆனா அது இருக்குது, நானே இதுல செஞ்சது இல்லைம்மா.
அது நான் பெருசு பெருசுன்னு நினைக்கிறது.
ஆமாம்மா, செய்யலாம் ஒரு நாளைக்கு செஞ்சு பார்க்கலாம்.
ஓகேம்மா.
உருளைக்கிழங்கு வந்துருச்சுமா.
ஓகேம்மா, உரிச்சிட்டு இருக்கியா?
ஆமாம், உரிச்சிட்டு இருக்கிறேம்மா.
அதுக்கு தேவையான பொருளெல்லாம் கட் பண்ணி வச்சிட்டியா?
ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிள்ளை, மல்லித்தழைம்மா.
ஓகேம்மா.
நான் வச்சிருக்கிறேம்மா. அடுப்பில் குக்கர் வச்சுருக்கேன்.
ஓ
குக்கர்லேயே தாளிச்சு விட்டுக்கலாம்.
ஓகே. ஆமாம், சும்மா சும்மா எடுத்தா பாத்திரமும் கழுவணும் நிறையா. அப்படி சொல்லு. ஒரே பாத்திரம்னா பிரச்சனை இல்லை.
அப்படி ஒரே பாத்திரமெல்லாம் வைக்க முடியாதுமா. சரி, இப்போ குக்கர்லேயே வேக வச்சேன்னா சின்ன குக்கர் தானே, அதில் அப்படியே தாளிச்சு விட்டுக்கலாம் அப்படின்னு. பாத்திரம் விளக்குறக்கெல்லாம் கஷ்டப்பட்டா முடியுமாம்மா?
ம்.
அது இது பண்ணணும். உரிச்சிட்டோமா, தாளிச்சுக்கலாம்.
சரி, ஓகேம்மா.
எண்ணெய் ஊற்றிக்கலாம். குக்கர் காஞ்சி ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிறோம்மா எண்ணெய். எண்ணெய் காயிட்டும் போட்டுக்கிறேன். கடுகு பொரியட்டும். பொரிஞ்சிருச்சுமா. கொஞ்சம் கடலப்பருப்பு போட்டுக்கலாம். கடலப்பருப்பு போட்டோமா, வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டோமா, வதங்கிட்டோம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோமா.
வெங்காயம் வதங்கிடுச்சுமா. பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகா போட்டுக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டிருக்கிறோமா. நல்லா வதங்கிருச்சு. உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாமா. நல்லா கிளறி விட்டுட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஒரு டம்ளர் தான் ஊற்றிருக்கேன். சுட்டுருக்குறோமா, பார்க்கலாம். கொஞ்சம் கொதிக்குதுமா, ரெண்டு கொதி வந்துருச்சு. கொஞ்சம் கடல மாவு கரைச்சி வச்சிருக்கிறேன், கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஹோட்டல்லாம் இது மாதிரி தான் பண்ணுவாங்க. கொஞ்சம் கெட்டியாக வரணும்ல மசாலு, அதனால ஹோட்டல் ஸ்டைலில் பாரு. ஒரு 2 நிமிஷத்துலேயே கெட்டியாயிரும் பாருமா, நல்லா இதாயிரும், கெட்டியாக இருக்கும். மசால் ரெடி ஆயிடுச்சுமா. மசால் இந்த சைடு மசால் ரெடி ஆயிடுச்சுமா. இட்லி வந்துருச்சு. இன்னும் ஊத்தாப்பம் ஊற்றிட்டு பூரி போட்டு ஊத்தாப்பம் ஊற்றிக்கலாமா.
அம்மா, என்ன இட்லி எல்லாம் ரெடி ஆயிடுச்சா?
எல்லாம் ரெடி ஆயிடுச்சுப்பா.
இன்னும் ஊத்தாப்பம் ஊத்த போறியா?
ஊத்தாப்பம் ஊற்றிட்டு இதில் எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கிற பூரிக்கு எண்ணெய் காயிட்டு அதுக்குள்ள ஊத்தாப்பம் ஊற்றி எடுத்துட்டு.
ஓகேம்மா. இது என்ன ஊத்தாப்பம் இது துணுன்னு இருக்கு?
மினி ஊத்தாப்பம்மா.
ஓகேம்மா.
மினி ஊத்தாப்பம், மினி இட்லி.
தட்டு இட்லி மாதிரி இருக்குல்ல.
ஆஹா. ஊத்தாப்பம் ஊற்றி எடுத்துட்டு பூரி போட்டுக்கலாம்.
ஓகேம்மா. பூரி போட்டா முடிஞ்சு, அவ்வளோதானே வேலை?
முடிஞ்சதுமா. சரி, பூரி போட்டு பார்த்துக்கலாம்.
ஓகே.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க பாத்திரலாம். இனிப்போட ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. லட்டுங்க, உளுந்து வடை, தேங்காய் சட்னி, மசாலுங்க, சாம்பார், பூரி, இட்லி, ஊத்தாப்பம். வாங்க சாப்பிடலாம். எனக்கு பசிக்குதுங்க, நான் சாப்பிட போறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.